ஹாய், வணக்கம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என் வீடியோ முழு வீடியோவை பாருங்கள். தம்பி காலையில் வந்தான், புளிச்சக்கீரை எடுத்துகிட்டு வந்தான். இங்கிலீஷில் இது கோங்குரான்னு சொல்லுவாங்க. அதை தான் பொரித்து கடைய போகிறேன். சூப்பரான கீரை, எந்த மருந்து கிருந்து எதுவும் இல்லாமல் கீரை, சுத்தமான கீரை. பறித்து நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடணும். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வேக வைங்க. வேக வச்சுட்டு அந்த தண்ணி இருத்துட்டு இந்த வடித்தட்டில் அந்த கீரையை கொட்டுங்க. கொட்டிட்டு பச்சை தண்ணி கொஞ்சம் பிடிச்சி அப்படியே அலசிடுங்க. அந்த புளிப்பு அப்போ தான் குறையும். அப்புறம் 2-3 தக்காளி, பெரிய பழமாக இருந்தால் 2, இல்லைன்னா 3, கடுகு, ஒரு 4 வெந்தயம், வெந்தயம் 4, சீரகம் 4, கடுகு போட்டு தாளித்து வர மிளகா கொஞ்சம் நிறையா போடணும். இதுக்கு வர மிளகா போட்டு நல்லா செவக்க வறுக்கணும். பச்சை மிளகா சேர்றவங்களுக்கு அந்த கீரையிலே ஒரு 4 மிளகா போட்டு வேக வச்சுருங்க. கத்திரிக்காயும் போடணும். கத்திரிக்காயும் கொண்டு வாமா, ஒரு 2 கத்திரிக்காயும் போட்டுருங்க. அந்த வேகும் போதே கத்திரிக்காய், புளிச்சக்கீரை, தண்ணி, ஒரு 2 பச்சை மிளகா போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டு அந்த கீரையை வடித்து தண்ணியில் கொஞ்சம் அலசிடுங்க. வடிதட்டில் அலசிட்டு எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஊற்றணும், கடலெண்ணெய், கடுகு, வெந்தயம், சீரகம், வரமிளகா கொஞ்சம் சேர்த்தி போடணும். தக்காளி 2 நல்லா போட்டு செவக்க வருங்க. மிளகாய் நல்லா கறியை வறுக்கணும், வாசனையாக இருக்கணும். அப்புறம் தக்காளி போடுங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம், நான் ரெண்டும் போடுவேன். போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் இவ்வளோ வெங்காயம் பச்சையாக எடுத்து வச்சுருங்க. நல்லா வெந்த உடனேயும் இந்த தக்காளி போட்டு நல்லா மசிஞ்சு வெந்த உடனேயும் உப்பு கொஞ்சம் போட்டு மசிய வேகட்டும். வெந்த உடனே நம்ம அந்த வடித்து க்ளீன் பண்ணி வச்ச தண்ணியில் அலசி வச்ச, ரொம்ப தண்ணியில் அலச வேணாம், மீடியமாக அலசினா போதும். அந்த கீரையை எடுத்து கொட்டி ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே வேக விட்டு நல்லா மத்து கழுவிட்டு நல்லா கடைஞ்சிருங்க. உப்பு கொஞ்சம் சுருக்குன்னு போடுங்க. போட்டு கடைஞ்சிட்டு நல்லா சுடு சாதம் போட்டு கீரை போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அந்த கீரையில் போட்டு புளி பறித்து ஒரு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சுத்தமான செக்கெண்ணெய் ஊற்றுங்க. வரேன், ஒரு செகண்டு வரேன் இருங்க. கடலை எண்ணெய் ஊற்றி நல்லா உப்பு போட்டு கச்சிதமாக தேவையான உப்பு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இன்னும் ஒரு வாய் சாப்பிட்லாம். நான் அந்த கீரை கடையும் போது வீடியோ போடுறேன். நேற்று காட்டுக்கீரை கடைஞ்சேன் வயலில். இதுவும் காட்டில் இருந்தது தான், சுத்தமான கீரை. வியாபாரிங்கிட்ட வாங்கினதில்ல, தம்பி வயல்ல இருந்து கொண்டு வந்தான், குச்சி தோட்டத்துலேருந்து. பாருங்க, சுத்தமான கீரை, எந்த இதுவும் இல்லை. அப்புறம் அந்த தண்ணி வடிகட்டினீங்கல்ல, புளிச்சக்கீரை தண்ணி, அது சூப்பராக இந்த பூஜை சாமான் பூரா அதில் போட்டு ஊற வச்சு கொஞ்ச நேரம் விளக்கி பாருங்கள் எப்படி இருக்குது. நீங்கள் எந்த கெமிக்கல் ஐட்டமே வாங்கி விளக்க தேவையில்லை. பித்தளை பாத்திரத்துக்கு பித்தளை படி சொல்லுவாங்கள்ல, அதை ஊற அதுக்குள்ளே தண்ணி ஊற்றிடுங்க. அந்த தண்ணியை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த பூஜை சாமான் பூரா அதில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு பவுட்ரு தொட்டு விளக்கி பாருங்கள், சூப்பராக இருக்கும், க்ளீனாக இருக்கும். செம்பு, பித்தளை பாத்திரம் அது எல்லாமே அந்த தண்ணியில் வேக வச்ச, ஃபஸ்ட்டு வேக வச்சு வடித்த தண்ணியில் ஊற வச்சுருங்க. விளக்கெல்லாம் அதில் வைங்க, காமாட்சி விளக்கெல்லாம் ஊற போட்டு கொஞ்சம் மண்ணோ அல்லது சபீனா பவுடரோ போட்டு தொட்டு விளக்கி பாருங்கள். இல்லைன்னா செங்கல் பவுட்ரு போட்டு விளக்கி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பளிச்சுன்னு ஆகிடும். நம்ம அரிசி அளக்கிற படி கூட அதில் போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி அதில் ஊற்றி மாற்றி மாற்றி ஊற்றி எல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். செம்பு பித்தளை பாத்திரம் போதும். எனக்கு கீரை அதிகமாக கொண்டு வந்துட்டேன், வேறு யாருக்குன்னா கொடுக்குறேன். ஒரு புடி கீரை தான் மெட்ராஸில் பேக்கெட் பண்ணி வருதான் பார்சலில். ஆர்டர் போட்டால் 30 ரூபாயாம். ஒரு 3 கரண்டி கூட ஆகலையாம் தம்பி சொன்னான். இங்கே இது இவ்வளோ கிடக்குது, எனக்கு நான் என்ன நிறையா இருக்குது. நான் யாருக்குன்னா கொடுக்க தான் போகிறேன், வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஆட்டுக்கு போட்டால் கூட சாப்பிடும், இருந்து போதும் பரவாயில்ல. யாருக்குன்னா கொடுத்தா சாப்பிட்றாங்க. நம்ம கொடுக்குறவங்களுக்கு கொடுக்கணும். அவன் வந்து கத்திரிக்காயும் பாரு, தோட்டத்தில் விளைஞ்ச காய், சூப்பர் காய். நான் செடி கொடுத்து விட்டேன், அந்த காயா என்னன்னு தெரியல. சூப்பரான காய். இது 2 போடணும். இந்த கத்திரிக்காயும் போட்டு வேக வைக்கணும். இங்கே எனக்கு அத்தை பொண்ணு இங்கே பக்கத்தில் இருக்குது, அதுக்கு கொடுத்துட்றேன். இது க்ளீன் பண்ணிவிட்டு கடையும் போது வீடியோ போடுறேன். அதை பாருங்கள் எப்படி கடையணுன்ட்டு. இந்த கீரை என்னான்னு இங்கிலீஷில் கோங்குரா புளிச்சக்கீரைன்னு சொல்லுவோம் நாங்கள்.
எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான். எங்கள் அம்மாலாம் கடைவாங்க, எங்கள் மாமியார்லாம் கடைஞ்சா சூப்பராக இருக்கும். பூண்டு ஒரு 2 போடணுன்னா போட்டுக்குங்க. இந்த எண்ணெயிலே தட்டி போட்டுருங்க. நான் போட மாட்டேன், ஆனால் எங்கள் பாப்பா வீட்டிலலாம் போடுவாங்க. அதுவும் நல்லது தான். ஒரு வாய்வாக இருந்தால் கூட நமக்கு நல்லது. பூண்டு போட்டால் கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணும். சீரகம், பூண்டு, வெந்தயம் 4. வெந்தயம் அதிகம் போடாதீங்க, கம்மியாக போடுங்க. கடுகு நல்லா பொரியணும். அந்த வர மிளகா நல்லா செவக்கணும். செவந்த உடனே வெங்காயம் போடுங்க. பாதி ஒரு முக்கால்வாசி வெங்காயம் போடுங்க எண்ணெயில். அப்புறம் பாதி கால்வாசி கடையும் போது அப்படியே போட்டு கடைஞ்சிருங்க. இறக்கும்போது கடைஞ்சி எடுத்து வைக்கல சும்மா அப்படியே கடைஞ்சி வச்சுருங்க. அந்த பச்சை வெங்காயம் நறுக்கு நறுக்குன்னு சூப்பராக இருக்கும். தக்காளி அவ்வளோதான் இதுக்கு. வேக வைக்கல கீரை, 2 கத்திரிக்காய், பச்சை மிளகா மூணும் போட்டு நல்லா வேக வைங்க. ஓகே, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். யதார்த்தமாக தான் வீடியோ போடுறோம், எந்த இதுவும் பண்ணல. பிடிச்சிருந்தா பண்ணுங்கள். கிராமத்து சைடில் பாருங்க, காலையில் வெண்டங்காய் கழுவி எடுத்து வச்சேன், அந்த குழம்பு செய்யலான்ட்டு. வயலில் தண்ணி கட்ட ஆள் வந்துருக்குறாங்க. எனக்கு உடம்பு சரியில்லை, இல்லைன்னா நானே தண்ணி கட்டிடுவேன். இப்போ சரவாங்கி மாதிரி இருந்துட்டு வேலை செய்ய முடியல, மூச்சு வாங்கிக்கிட்டு செய்ய முடியறதில்ல. அவருக்கும் சாப்பாடு போடணும். வெண்டங்காய் குழம்பு தான் வைக்கலான்ட்டு இருந்தேன். சரி, இது வரவும் இது கடைஞ்சா சாப்பாடு போடலாம். தண்ணி கட்டிட்டு வந்து சாப்பிட்டு போவார். வயலில் தண்ணி மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்குது. அவருக்காண்டி கொஞ்சம் சேர்த்தி கீரை எடுக்கிறேன் ஆயிரம். சரி உறவுகளே, நான் கடையும் போது வீடியோ போடுறேன் பாருங்கள். நீங்களும் வாங்கி கடைங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது இருக்கிற கீரையிலே டேஸ்ட் இதுதான். நேற்று பாருங்கள், காட்டு கீரை கடைஞ்சது வீடியோ போட்டுக்கிறேன் பாருங்கள். இன்னும் போடலை, போட போகிறேன், எடுத்து வச்சுருக்கிறேன், போடுறேன். 2 கீரையுமே போடுறேன். எது உங்களுக்கு பிடிக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் பார்க்குறீங்களா சகோதரிகளே, என்னையும் ஒரு அக்கா தங்கையாக நினச்சி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட நான் போடுறது எப்படின்னு எனக்கே தெரியும். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கமெண்ட் பார்த்தா சந்தோஷமாக இருக்குது.
பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நான் போய் கடையிறேன், பசிக்குது.